சன் டிவில ஒளிபரப்பாகி வந்துட்டு இருக்கிற ரொம்பவே பிரபலமான சீரியல்ல ஒண்ணுதான் இலக்கியா சீரியல். இந்த சீரியலுக்கு எக்கச்சக்க ரசிகர்கள் இருந்துட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியிலையும் சரி, டிஆர்பி ரேட்டிங்ஸ்லயும் சரி ரொம்பவே நல்லா தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லியாகணும். சன் டிவில நான் பிரைம் டைம்லயே இந்த இலக்கியா சீரியல் தான் ரொம்ப நாளா டிஆர்பி ரேட்டிங்ஸ்ல நம்பர் ஒன்னா இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில இதயத்தை திருடாதே சீசன் ஒன் சீசன் டூ மூலியமா ஃபேமஸ் ஆனவங்க தான் நடிகை ஹிமா பிந்து. இதயத்தை திருடாதே அப்புறமா இலக்கியா சீரியல்ல நடிகை ஹிமா பிந்து அவர்கள் இலக்கியா அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த இலக்கியா கேரக்டரை ரொம்பவே சூப்பரா நடிச்சிட்டு வந்தாங்கன்னு தான் சொல்லியாகணும். தனக்கு கொடுத்த மிகப்பெரிய கதாபாத்திரத்தை அவ்வளவு அழகா நடிச்சிருப்பாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில திடீர்னு நடிகை பிந்து அவர்கள் இலக்கியா கேரக்டரை விட்டு விலகிட்டாங்க. இதனால ரசிகர்கள் இப்போ சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த சீரியலை விட்டு நடிகை பிந்து அவர்கள் சில பர்சனல் ப்ராப்ளம்னால இலக்கியா சீரியல்ல இருந்து குவிட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த இலக்கியா சீரியல்ல இலக்கியா கௌதம் பேர் ரொம்பவே சூப்பரா இருக்கும். அவங்க விலகுனது பிந்து ஃபேன்ஸ்னால ஏத்துக்கவே முடியலன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில இப்போ இலக்கியா சீரியல்ல புது இலக்கியாவா யாரு நடிக்க போறா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்த நிலையில அந்த கேரக்டர்ல யாரு நடிக்க போறா அப்படின்றது இன்னும் எந்த தகவலும் வெளியாகல. இந்த தகவல் இன்னும் அபிஷியலா ஆகல. அபிஷியலா வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகை ஹேமா பிந்து அவர்களுக்கு பதிலா புது இலக்கியாவா யாரு நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்றது உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.